அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வாராஹி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடி கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, ஒரு ரூபா கூட கடன் இல்லாத ஒரு வழியை இது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் டெய்லியுமே பணம் வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலுமே சரி, இது வரைக்கும் லாஸில் போயிட்டுருக்கு, எந்த ஒரு வருமானமும் இல்லை அப்படின்னு சொல்கிற அனைவருக்குமே இது வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக்கல் நம்பரையும் மந்திரத்தையும் தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது உங்கள் வாழ்நாள் முழுவதுமே பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக்கல் நம்பர் மந்திரம். இதை எப்படி சொல்லணும், எந்த முறையில் இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வாராஹி அன்னையுடைய மிராக்களை பார்த்தரலாம். இந்த இமேஜில் பாருங்கள், வாராஹி அன்னைக்கு வைத்த பானகத்தில் அம்மாவுடைய இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுக்குறாங்க பாருங்கள். பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காட்சியாக தான் இருக்குது. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் நம்ம சேனலில் சொல்கிற அனைத்து பதிவுகளையும் நம்பிக்கையோட ஒரு சகோதரி செஞ்சதின் மூலமாகவும் நான் வந்து கேலண்டரில் வந்து ஒரு நம்பரை எழுதி வைங்க. இப்படி வைக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் மந்திரத்தையும் எழுத சொல்லியிருந்தேன். அதை நம்பிக்கையோடு எழுதுனதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா அன்றையிலிருந்து அவங்க உங்களுக்கு பணத்துக்கு குறை இல்லாமல் அவங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி நல்லபடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றியும் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மேஜிக்கல் நம்பரை தான் கேலண்டரில் எழுத சொல்லியிருந்தேன். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்கம்மா. நிறைய மந்திரங்கள், நிறைய மிராக்கல் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். நிறைய சகோதரியுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சகோதரிக்கு நடந்தது போல் உங்களுடைய வாழ்க்கை நிலையும் மாறும். நான் சொல்கிற நம்பர்ஸும் மந்திரத்தை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட மட்டும் செஞ்சு பாருங்கள். எல்லா நம்பர்ஸுமே ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க. டெய்லியுமே நீங்கள் அதை பார்த்து சொல்லலாம். மந்திரத்தையும் அதே போல் தான் காலையில் ஒரு பத்து நிமிஷம், மாலை நேரத்தில் விளக்கேற்றி ஒரு பத்து நிமிஷம், இல்லைன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் டெய்லியுமே சொல்லிகிட்டே படுங்களாம். டெய்லியுமே எல்லா மந்திரத்தையும் சொல்லலாம், எல்லா நம்பர்ஸையும் நம்ம வந்து கையிலே எழுதலாம். அது போல் வாயாலையும் உச்சரிக்கலாம். இது போல் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே போல் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரி சகோதரர்கள் சொல்கிறது என்னென்னா, கடன் கழுத்து நெரிக்கிற அளவுக்கு இருக்குது, கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை இருக்குது, வெளியில் கொடுத்த பணம் வராமல் இருக்குது, கடன் கொடுக்க பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த கோடி கடன் இருந்தாலும் ஒரு ரூபா கூட கடன் இருக்காது.
பணம் உங்களை இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்குங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து இரட்டிப்பு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, நீங்கள் வேலை செஞ்சாலும் நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஏதாவது ஒரு வழியில் உங்கள் கையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது பணம் தாங்க. இந்த பணம் நம்மளை நோக்கி வந்துடுச்சுன்னா நமக்கு கடன் பிரச்சனை என்பதே இருக்காது. உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய வழியை இது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு ரூபாய் கடன் இருக்காது. ஒரு கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியில கொடுத்த பணமும் வரும். நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கணும்னா அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய அற்புத ஆற்றலையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதன்கிழமைங்க. புதன்கிழமை விநாயகருக்கு மிகவும் உகந்த நாள். உங்களுடைய கடன் முழுவதும் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவருமே இந்த கோவில்லையும் நீங்கள் செய்யலாம். வீட்டில் விநாயகர் ஃபோட்டோ சிலை இருந்தாலும் அதற்கு முன்பும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். வெள்ளை நிற பூக்கள் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு ஒம்பது பூக்கள் எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வெள்ளை நிற பூக்கள் கிடச்சுன்னா எடுத்துக்கோங்க. சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் அருகம்புல் கிடச்சுன்னா மிக மிக நல்லதுங்க. அந்த அருகம்புல் எடுத்துக்கோங்க. விநாயகர் ஃபோட்டோக்கு முன்னாடி இல்லை சிலைக்கு முன்னாடி உட்காந்து என்னுடைய கடன் முழுவதும் தீர வேண்டும், வருமானம் பெருக வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு விநாயகரிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒவ்வொரு முறை அருகம்புல் இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளை நிறத்தில் இருக்கிற பூக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகருடைய பாதத்தில் நீங்கள் அந்த பூவை வந்து சமர்ப்பணம் பண்ணுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கணேசாய ருணம் சித்தி வரேண்யம் ஹும் நம் பட் ஸ்வாகா. ஓம் கணேசாய ருணம் சித்தி வரேண்யம் ஹும் நம் பட் ஸ்வாகா. ஓம் கணேசாய ருணம் சித்தி வரேண்யம் ஹும் நம் பட் ஸ்வாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒம்பது முறை டெய்லியுமே காலையில் சொன்னால் காலையில் சொல்லுங்கள், இல்லை மாலை நேரத்தில் விளக்கேற்றி விநாயகருக்கு முன்னாடி வெள்ளை நிற பூக்களால் இந்த மந்திரத்தை ஒம்பது முறை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். வெள்ளை நிற பூக்கள் கிடைக்காத பட்சத்தில் அருகம்புல்லால் இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது கடன் இருந்த இடம் தெரியாமல் போகுங்க. பணம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். அதே போல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து உங்கள் வீட்டில் வடக்கு பக்கம் பார்த்து செவுரு இருக்கு பாருங்கள், அந்த செவுத்துல இந்த நம்பரை எழுதி வைங்க. அதே போல் உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துலையுமே இந்த நம்பரை எழுதி தினமும் நாற்பத்தி மூணு முறை சொல்லுங்கள். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா five two zero eight nine seven seven four zero five two zero eight nine seven seven four zero. இந்த நம்பரை வந்து காலையில் ஒரு நாற்பத்தி மூணு முறை, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாற்பத்தி மூணு முறை சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த பணத்தை அபரிவிதமாக நம்மிடம் சேர்க்கக்கூடிய அற்புதமான நம்பர். இதை உங்கள் வீட்டு வடக்கு பக்கம் பார்த்து செவுத்துலையும் எழுதி வைங்க. வீட்டுக்கு வெளியில் வடக்கு பக்கம் பார்த்து செவுரு இருந்துச்சுன்னா அங்கேயுமே இந்த நம்பரை வந்து க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் சின்னதாக எழுதி வைங்க.
இப்படி செய்வதின் மூலமாக பணம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. இந்த நம்பரை மட்டும் நீங்கள் வந்து எப்போ வேண்டுமென்றாலும் உங்கள் கையில் எழுதலாம், என்னைக்கு வேண்டுமென்றாலும் எழுதலாம். மந்திரத்தை மட்டும் முதல் முறையாக இன்று புதன்கிழமையாக இருக்கிறதுனால இன்றையிலிருந்து இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்கிடுங்க. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு ரூபா கூட கடன் இருக்காது, பணம் உங்களை தேடி வரும். இல்லை வாழ்நாள் முழுவதும் சொல்ல முடியலன்னா ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் இல்லைன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பூக்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, பூக்கள் இல்லாத நாளில் வெறுமனே இந்த மந்திரத்தை ஒரு ஒம்பது முறை சொல்லிட்டே வாங்க. கண்டிப்பாக கடன் பிரச்சனை முழுவதும் தீரும். இந்த நம்பரையுமே டெய்லியுமே எழுதிட்டே வாங்க. ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பெண்ணால் எழுதுங்க. நோட்லேயுமே நீங்கள் எழுதலாம். உங்களால் சொல்ல முடியலன்னா நாற்பத்தி மூணு முறை நோட்லேயுமே நீங்கள் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பெண்ணால் எழுதிட்டே வாங்க. கண்டிப்பாக கடன் இருந்த இடம் தெரியாமல் போகும். பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழியை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.